நாங்கள் வேணால் பாஜக கட்சியை பார்த்து பாசிச கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சின்னு சொல்லுவோம். ஆனால் நாங்கள் ஒருபோதும் போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கவே மாட்டோம்ல. இப்படி தாங்க பாஜக திமுகவை பார்த்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ தமிழக அரசியல்லே மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த சம்பவம் தாங்க. இந்த ஒரு சம்பவத்துக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் பெரிய போராட்டத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னதான் போராட்டம் பண்ணாலும் உங்களோட போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்க மாட்டோன்னு தமிழக அரசு எந்த போராட்டத்துக்குமே அனுமதி கொடுக்காம வந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஆல்ரெடி பாஜக என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக எங்களோட மகளிர் அணியினர் வந்து மதுரையிலேருந்து சென்னை வரைக்கும் பெரிய பேரணியை வந்து நடத்துவாங்கன்னு இந்த ஒரு விஷயத்துக்கு பெர்மிஷன் வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் இந்த விஷயத்துக்கு தமிழக அரசு பெர்மிஷன் கொடுக்கவே இல்லைங்க. நீங்கள் பெர்மிஷன் கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, இந்த விஷயத்துக்கு எப்படியாவது நாங்கள் நியாயத்தை தேடி வாங்கி தந்தே தீர்வோம் அப்படின்னு இன்னைக்கு பாஜகவோட மகளிர் அணியினர் அவங்களோட பேரணியை வந்து மதுரையில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இவங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, அங்கே உள்ள கண்ணகி சிலை முன்னாடி தீச்சட்டிலாம் வந்து எடுத்து அதே மாதிரி மாதிரி கால் சிலம்பை வந்து வச்சு எங்களுக்கு நீதி கிடைச்சே தீரணும், பெண்களுக்கு இங்கே பாதுகாப்பே இல்லை அப்படின்னு பெரிய போராட்டத்தை வந்து முன்னெடுத்தாங்க. இவங்க எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் போராட்டம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாஜகவோட நிர்வாகிகள் குஷ்பு அவர்கள் உட்பட நிறைய பேர்த்த வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு செய்தி தான் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு நடிகை குஷ்பு அவர்கள் கூட என்ன விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி பேரணிக்கெல்லாம் திமுக அனுமதி கொடுக்க மாட்டாங்கன்னு எங்களுக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா அவங்க இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பெல்லாம் அவங்கள எதிர்த்து நாங்கள் ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணுறோமோ எங்களுக்கு தொடர்ந்து அவங்க அனுமதி கொடுக்கறதே இல்லை. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு எங்கள் மேலே பெரிய பயம் வந்திருக்கு. ஏன்னா நாங்கள் எது பேசினாலும் உண்மையைத்தான் பேசுவோன்னு அது அவங்களுக்கே நல்லா தெரியும். இப்போல்லாம் நாங்கள் பேசுகிற விஷயத்த மக்கள் காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே நாங்கள் பேசுகிற விஷயத்த மக்கள் காது கொடுத்து கேட்டு உண்மையை புரிஞ்சுக்குவாங்க, இதை வந்து பண்ண விடக்கூடாது அப்படின்னா எங்களுக்கு வந்து இந்த மாதிரி அனுமதி கொடுக்காம தொடர்ந்து எங்களை அலக்கழிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்க என்ன பண்ணாலும் எங்களோட போராட்டம் தொடரதான் செய்யும்னு குஷ்பு அவர்கள் இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு செய்தி தான் தமிழக அரசியல்லே ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்குங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு பாஜகவோட ஆதரவாளர்கள் மிகப்பெரிய விமர்சனத்தை வந்து முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா கருத்து சுதந்திரம், ஜனநாயகம் அப்படி இப்படின்னு பேசுறீங்களே, நியாயப்படி நல்ல அரசா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இவ்வளோ பெரிய சம்பவம் வந்து தமிழகத்தில் நடந்திருக்கு, அதை எதிர்த்து அந்த ஒரு விஷயத்துக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு தான் வந்து போராடுறாங்க. அப்போ ஜனநாயக முறையில் வந்து போராட்டம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணுமா இல்லையா? இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தை யார் கையில் எடுத்தாலும் அவங்களுக்கு அனுமதி தொடர்ந்து மறுக்கப்பட்டுட்டே இருக்கே, இதுக்கான காரணம் என்ன, ஏன் தொடர்ந்து இப்படியே பண்ணுறீங்கன்னு இது மாதிரி பெரிய விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி விமர்சனங்கள் அதிகமாக வருது அப்படின்னா, இப்போ இந்த ஒரு விஷயத்தை எதிர்த்து போராடுறதுக்கு பாமகவும் அனுமதி வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கும் அனுமதி வந்து மறுக்கப்பட்டுருச்சு. நீங்கள் அனுமதி கொடுக்கலனா கூட பரவாயில்ல, இந்த ஒரு விஷயத்தை எதிர்த்து நாங்கள் போராடுவோம் அப்படின்னு பாமக ஒரு பெரிய போராட்டத்தை வந்து முன்னெடுத்துனாங்க. ஆனால் அந்த ஒரு போராட்டத்தில் ஈடுபட்ட நிறைய பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இதை தொடர்ந்து பாஜக நிர்வாகிகளையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுக்கு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் பெரிய கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே நீங்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சியை எதிர்த்து எத்தனை போராட்டம் பண்ணீங்க, ஆளுங்கட்சியை எதிர்த்து எவ்வளவு கேள்விகள் வந்து கேட்டீங்க. இதே நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது யாரையுமே போராட்டம் பண்ண விட மாட்டீங்களே. இதே நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் போராட்டம் பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்துச்சுன்னா நீங்கள் சும்மா இருந்திருப்பீங்களா? அப்போ எவ்வளோ பேச்சு பேசியிருப்பீங்க, அதை எதிர்த்து எவ்வளோ போராட்டம் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ அரசியல் பண்ணியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் இன்னைக்கு போராட்டம் பண்ணுறதுக்கு அனுமதியே கொடுக்க மாட்டீங்களே, இதுக்கான காரணம் என்ன? ஏன் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் யாருக்கும் தெரியாமல் அப்படியே அமைக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் என்னதான் போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்காம இப்படியே தொடர்ந்து கண்ட்ரோல் பண்ணாலும் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் மக்கள்கிட்ட எவ்வளோ ரீச் ஆகணுமோ அந்த அளவுக்கு ரீச் ஆயிடுச்சுப்பா. இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? பாஜக தலைவர் annamalai அவர்கள் எடுத்த போராட்டம் தான். சாட்டையடி போராட்டம், ப்ரெஸ் மீட்டுன்னு இந்த ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட போய் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துட்டாரு. அதனால நீங்கள் என்னதான் இந்த விஷயத்த வந்து யாருக்கும் தெரியாமல் அப்படியே மறைமுகமாக அமுக்கணும்னு நினச்சாலும் இது வந்து கண்டிப்பாக முடியாது. நீங்கள் என்னதான் கண்ட்ரோல் பண்ணாலும் எதிர்கட்சிகள் இந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்து போராட்டம் பண்ணிகிட்டே தான் வந்திருப்பாங்க. அதனால இந்த மாதிரி போராட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்படுறதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஒரு விஷயம் எதனால நடந்துச்சு, இந்த ஒரு விஷயத்தில் எப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு அதை ஃபஸ்ட்டு யோசிங்க. அதுதான் தமிழக அரசுக்கு நல்லதுன்னு இது மாதிரி நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி தமிழக அரசு போராட்டத்தை மறுக்கிறதுக்கு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க? ஏன்பா உங்களுக்கு வந்தால் மட்டும் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் என்ன தக்காளி சட்னியா? நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சியை பார்த்து என்னென்ன கேள்விகள் வந்து கேட்டீங்க. இதே இன்னைக்கு நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எதிர்கட்சிகள் உங்களை எதிர்த்து கேள்வி கேட்கும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கோ? கேள்வியே கேட்கக்கூடாது, அவங்களோட குறவழியை வந்து நெருக்கிற மாதிரி இப்படி வந்து அவங்க போராட்டமே பண்ணக்கூடாதுன்னு பெர்மிஷன் கொடுக்காம இருக்கிறீங்களே, நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்புப்பா. ஜனநாயக முறையில் தானே வந்து அவங்க போராட்டம் பண்ணுறாங்க.
ஒருவேளை அவங்க போராட்டம் பண்ணும்போது ஏதாவது தேவையில்லாமல் மக்களுக்கு இடையூறுகள் வந்து ஏற்படுது, பப்ளிக்கை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க விதியை மீறி செயல்படுறாங்கன்னு அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் பெர்மிஷனும் கொடுக்க மாட்டீங்க, பெர்மிஷன் கொடுக்காம இருக்கீங்க, நாங்கள் வந்து இந்த விஷயத்துக்கு எதிராக போராடுவோம்னு சொல்லி அமைதியான முறையில் போராடுறவங்களையும் தேவையில்லாமல் அரெஸ்ட் பண்ணுறீங்களே, இது ஏன்? நீங்கள் பண்ணுறது பெரிய தப்பு. ஒரு நல்ல ஜனநாயக அரசாக இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜனநாயகத்துக்கு ஆதரவாக வந்து குரல் கொடுக்குறவங்களுக்கு நீங்கள் வந்து பெர்மிஷன் கொடுக்கணும். நீங்கள் பாட்டுக்கு பெர்மிஷன் கொடுக்காம இதே மாதிரி இவங்களுக்கு எதிராக வந்து எதாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து தமிழக அரசுக்கு நல்லதில்லை. இனிமேலாவது தமிழக அரசு நல்லா செயல்படணும்னு இது மாதிரி விமர்சனங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சோசியல் மீடியால திமுக அமைச்சர் பேசின வீடியோ ஒன்று பயங்கர வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. அந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு அந்த அமைச்சரை பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தஞ்சாவூர்ல ஒரு விவசாய கண்காட்சி வந்து நடந்திருக்கு. இதுல விவசாய நலத்துறை அமைச்சரான MKR Panneerselvam அவர்கள் வந்து கலந்துக்கிட்டு வந்து பேசுறாரு. அவர் பேசும்போது கரெக்டாக மேடையில் வந்து அவருக்கான ஃபைல்ஸ் வந்து இல்லைங்க. இதனால கோபமாகி இவர் வந்து இவரோட உதவியாளரை பயங்கரமாக திட்டிருக்காருங்க. எரும மாடாடா நீ, பேப்பர் எங்க அப்படின்னு இந்த மாதிரி கோபமாக வந்து பேசியிருக்காரு. இப்போ இந்த வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்போ இதை பார்த்துட்டு அந்த அமைச்சரை நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அமைச்சர்ன்ற எவ்வளோ பெரிய பதவியில் வந்து இருக்காரு, இப்படி இருக்கும்போது இவருக்கு கொஞ்சமாவது மேடை நாகரிகம் தெரிய வேணாமா? மேடையில் நின்றுக்கிட்டு அவரோட உதவியாளரை இப்படி திட்டுறாரு, இதெல்லாம் நியாயமா? கொஞ்சமாவது மரியாதையாக நடந்துக்கணும்ப்பா, அதுதான் அமைச்சருக்கு அழகுன்னு இது மாதிரி நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக அமைச்சர்கள் இது மாதிரி தாங்க பல பேர் பல சர்ச்சையில் வந்து சிக்கிட்டு இருக்காங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூட வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, திமுக அமைச்சராக இருக்கிற மூர்த்தி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை பேசி பெரிய சர்ச்சையில் வந்து சிக்கிட்டாரு. மதுரையில் பேசும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நம்ம வந்து ஆண்ட பரம்பரை அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் சுதந்திர போராட்டத்துக்காண்டி எவ்வளவோ தூரம் வந்து போராடினாங்க. ஆனால் அவங்களுக்கு படிப்பறிவு இல்லாதனால அப்படியே நம்மளோட வரலாறை மூடி மறைச்சிட்டாங்க. நம்ம ஆண்ட பரம்பரை அப்படின்றத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு இது மாதிரி பேசியிருந்தாரு. இதுக்கும் நிறைய பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா திமுகவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சமூக நீதிக்காண்டி குரல் கொடுப்போம், எங்களுக்கு எல்லாருமே ஒற்றுமை தான் அப்படின்னு எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும்னு பேசிட்டு இவர் ஆண்ட பரம்பரை அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு, இதெல்லாம் நியாயமானு நிறைய பேர் இந்த ஒரு அமைச்சருக்கு எதிராக கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தாங்க திமுக அமைச்சர்கள் ஏதாவது பேசி சர்ச்சையில் வந்து சிக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி தான் அமைச்சர் பொன்முடி அவர்களும் இந்த மாதிரி பெண்களுக்கான இலவச பேருந்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதை கூட வந்து விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாரு, ஓசியில் போறீங்களேன்னு. அந்த ஒரு வீடியோ பயங்கர வைரலாக ஷேர் ஆச்சு. இப்போ அதுக்கடுத்து இந்த மாதிரி மற்ற மற்ற அமைச்சர்கள் பேசுகிற வீடியோவும் இது மாதிரி வைரலாக வந்து ஷேர் ஆக வந்து ஆரம்பிச்சிருது. இந்த ஒரு விஷயம் வந்து திமுக கட்சிக்கு பெரிய களங்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.